அக்கா, அவன் இன்னைக்கு ஊருக்கு வரானா? எவன்டி? எவன் வரான்? எவன் வரா ஊருக்கு? என்னக்கா நான் பேசுனதெல்லாம் மறந்துட்டியா? எதுவுமே தெரியாத மாதிரி யாருன்னு கேக்குற? அதான்க்கா, அவன்தான். எவனையும் மதனன்னு சொன்னியா அவனா? ஆமாக்கா, அந்த மன்மதன் தான் வாரான். வாய மூடு. அவனை போய் மன்மதன் அவன் இவனை சொல்லிக்கிட்டு நிக்கிறேன். வெக்கமால உனக்கு? அவன் ஊருக்கு வந்தா என்ன, ஊருக்கு வரலன்னா உனக்கு என்ன? உன் வேலையை பார்த்துக்கிட்டு நீ பாட்டுக்கு பேசாம இருப்பியா? தரணிலா, எதுவும் நீ தேவையில்லாத மனசுல ஏதாவது கணக்கு போட்டுக்கிட்டு நின்ன அப்புறம் நல்லா இருக்காது பாத்துக்க. அண்ணங்கிட்ட சொல்லி கூடிய சீக்கிரத்துல உனக்கு ஒரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணணும். அப்பதான் எல்லாம் சரிப்பட்டு வரும். அக்கா, நான் கல்யாணம் பண்ணா மதனை தான் பண்ணுவேன். ஏய், என்னடி மரக்குழண்டு போய் நிக்கிறியா? அவன் தான் உன்னைய வேணாம் வேணான்னு சொல்றான்ல. பிடிக்காத ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி என்னடி பண்ண போற? அப்ப இவ்வளவு நாள் பிடிச்சதா? இப்பதான் அவனுக்கு என்னைய பிடிக்கலையா? அப்ப என்னை தேடி தேடி வந்து லவ் பண்ணப்போ அப்பெல்லாம் அவனுக்கு பிடிச்சதாக்கா? ஐயோ, உனக்கு நான் என்ன சொல்றது? ஏடி, நீ அவன்கிட்ட போய் வசமா மாட்டிக்கிட்டு அவன் நல்லவன கெட்டவனான தெரியாம அவன்கிட்ட போய் ஏன் வந்துட்டு இந்த மாதிரி வந்து அழுதுகிட்டு நிக்கிறியே, உனக்கு இது சரியா? சரியாடி? வெளியே வேலைக்கு போன பொண்ணு இந்த மாதிரி எல்லாம் ஒருத்தவன்ட்ட லவ் பண்ணி ஏமாந்துட்டு வந்துச்சுன்னு தெரிஞ்சா நம்ம அண்ணனோட மான மரியாதை என்னடி ஆகும்? நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. நம்ம மைனிகாரி இருக்காளே மைனிகாரி, அவளுக்குலாம் இந்த விஷயம் தெரிஞ்சது அம்பிடுதே நம்ம ரெண்டு பேரும் கதையை முடிச்சிருவா பாத்துக்க. அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, நான் ஏன் அவசர அவசரமா ஃபோன் பண்ணி உன்னை வர சொன்னேன்? எப்படியாவது எனக்கு நீ ஹெல்ப் பண்ணுவேன்றதுக்காக தானே. அவன் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுக்கா. எப்படிக்கா அவன் அவன் இஷ்டத்துக்கு என்னைய லவ் பண்ணுவான், என்னை தொந்தரவு பண்ணுவான். இப்போ என்னைய பிடிக்கலன்னு சொல்லி வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி போவான். நான் மட்டும் அப்படியே எது நடந்தாலும் பரவாயில்லன்னு எல்லாத்தையும் ஏற்றுக்கணுமா? ஏண்டி, சேலை மேலே முள்ளு விழுந்தாலும் முள்ளு மேலே சேலை விழுந்தாலும் பாதி என்னமோ சேலைக்கு தான். அந்த மாதிரி தான் பொம்பளைங்க வாழ்க்கையும். அவன் நல்லவனை கெட்டவனான்னு பார்த்து பழகிறத விட்டுப்புட்டு அவன் ஏமாத்திட்டான்னு இப்ப வந்து சொல்லிக்கிட்டு நிக்கிறா. சரி, இந்த விஷயம் அவைய குடும்பத்துல யாருக்காவது தெரியுமா? இல்ல, யாருக்கும் தெரியாது. என்ன பண்றது இப்ப? என்ன பண்றது? எனக்கு ஒன்றும் புரியல. நான் என்னத்த பண்றது? என்ன, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், அக்காவும் தங்கச்சியும் உட்காந்து உட்காந்து கூடி கூடி பேசுறாளவே, என்ன நடக்குதுன்னு தெரியலையே. என்ன தங்கமயிலே தங்கநிலா, என்னம்மா என்ன ரெண்டு பேரும் காலையிலே உட்காந்துட்டியே? வீட்டுல எதுவும் வேலை வச்சு செஞ்சா என்னம்மா? ஏம்மா தங்கமயிலே, நீ பாப்பாவுக்கு ஏதாவது வேலை சொல்லி கூட. நல்ல பிள்ளை கல்யாணம் ஆகி போற வீட்டுல எதுவும் தெரியலன்னா நம்மள தானே ஏதாவது குறையா சொல்லுவாவே. இதுக்கு வேற வேலை இல்லை. ஏதாவது வேலை செஞ்சு கூட, ஏன் உக்காந்துருக்கேன் ஏன் நிக்கிறேன்னு எப்ப பாரு என்னமோ இன்ஸ்பெக்டர் மாதிரி விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆமா தங்கம், நேற்று உன் அண்ணன் உன்கிட்ட பேசணும்னு சொன்னாவல, பேசினவளா? ஆ, பேசிட்டாரு பேசிட்டாரு. என்ன தங்கம் என்னமோ மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுற? ஆமா, அப்படித்தான் பேசுவேன். நேற்று ஒரு பூரி சுட்டு கொடுன்னு சொன்னதுக்கு என்ன இதுவா சொன்ன? இப்ப என்னத்துக்கு என்கிட்ட வந்து பேசுற? என்னத்துக்கு என்கிட்ட வந்து பேசுற? ஏன் தங்கம், வீட்டுல அனைத்து பொருளும் இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் சும்மா தானே இருக்கீங்க, ஏன் சுட்டு சாப்பிட்டா என்ன? எல்லாம் நானேவா செஞ்சு கொடுக்கணும். நீயும் ஒரு குடும்பத்துக்கு போய் ரெண்டு குழந்தைய பெற்றுட்டு தங்கம், அதை மறந்துடாத. அம்மா வீட்டுக்கு போனா இன்னும் அப்படியே 5 வயசு 6 வயசு குழந்தைன்னு நினப்பு. ஆமா, அம்மா வீட்டுக்கு வந்துட்டா எல்லா பொம்பளைங்களுக்கும் நினப்புலாம் அப்படித்தான் இருக்கும். அம்மா அம்மா வீட்டுல நம்ம எதுக்கு வேலை செஞ்சணும் தான் எல்லாரும் யோசிப்பாவ. நீங்க என்ன நீங்க அதிசயமா சொல்றீங்க? உங்க வீட்டுக்கெல்லாம் நீங்க போய் தங்கி இருந்தா தானே அதை பத்திலாம் உங்களுக்கு தெரியும். எங்க ஆத்தா வீட்டு பக்கம் போயிட்டா உள்ளது எல்லாத்தையும் புருஷங்காரன் அள்ளி எனக்கும் என் தங்கச்சிக்கும் பங்கெடுத்து கொடுத்துட்டாருன்னா அப்புறம் எல்லாம் பாழா போயிடும்ல. அதுக்கு பயந்துகிட்டு தான் ஆத்தா வீட்டுக்கே போறது கிடையாது. என்னடி சொன்ன? யார சொன்ன? யாரடி சொன்ன? ஏ மைனி, உங்களை இல்ல மைனி, நான் பொத்தம் பொதுவா சொன்னேன். எந்த வீட்டில தான் வீட்டுக்கு வந்த மருமவ ஆத்தா வீட்டுக்குன்னு போறா? ஏதோ என்னைய மாதிரி நல்ல மனசு கொண்ட நாத்தனாரா இருக்கவங்க தான் வாரத்துக்கு 4 நாள் அம்மா வீட்டுக்கு வந்து இந்த குடும்பம் எப்படி இருக்கு, அப்பா அத்தா எப்படி இருக்காங்க, அண்ணன் வீட்டில் என்ன நடக்குதுன்னு நல்லா விசாரிச்சுட்டு போறோம். ஆனா வீட்டுக்கு வந்த மருமவெல்லாம் எங்க இந்த வீட்டு வாசப்படியை தாண்டி போயிட்டா நம்ம புருஷ கெவுரவம் குறைஞ்சிரும், பெத்த ஆத்தா அப்பன் செத்தாலும் பரவாயில்ல, சாவுக்கு வாக்கரிசி கூட போகக்கூடாதுன்னு இந்த ஒரே புடியா புருஷன்காரங்க வேட்டியை புடிச்சுக்கிட்டு நிக்கிறாளுவே. பேச வந்துட்டாளுவ பேச. புருஷன் கூட இருந்து சோறு குழம்பு ஆக்கி போட்டு குடும்பம் நடத்த துப்பலாதவெல்லாம் நம்மளே பேசுறா. என்ன பண்றது, நம்ம நிலைமை அப்படி இருக்கு. மைனி, இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு தேவையில்லாத வந்து எங்க கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் நாங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்கிறது உங்க கண்ணை உறுத்துதா? ஆமாமா, என் கண்ணை உறுத்துதா? அந்த ஊதி விடுறியா? கொஞ்சமாவது படிச்ச பிள்ளை மாதிரி பேசுதா பாரு. டவுனுக்கு போய் வேலை பார்க்கலாம், இது வேலை. அப்படியே நல்லா பேசிக்கிட்டு திரிங்க அக்காவும் தங்கச்சியும். 4 பேர்கிட்ட நல்லா மொத்து வாங்கலாம். அத்தாடி பொம்பளை எவ்வளோ எவ்வளோ யாரும் வச்சுக்க முடியாது போலயே சாமி. இந்தாருங்க, நீங்க முதல்ல மரியாதையே பேசுங்க. இந்த மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிவிட்டேன். வீடேடி, அது ஒரு ஆளுன்னு அதுகிட்ட வச்சுக்கிட்டு நிக்கிறேன். எப்படி தங்க இவங்களெல்லாம் சமாளிக்கிறேன்? இதுவே நானா இருந்தா நேரத்துக்கு இவங்களை எப்பவோ துரத்திருப்பேன். ஆ ஆ ஏன் நீ தான் இங்க இருக்கியே, செஞ்சு பாரு. இந்தாருடி, வீட்டுக்கு வந்தோமா, ஏதோ வாய்க்கு வந்ததை பேசணுமா, கொடுக்கறத வாங்கி சாப்பிட்டோமா, திரும்ப போனோமான்னு இருக்கணும். மைனியை வெளியே துரத்துறேன், அண்ணனுக்கு அப்படி செய்கிறேன் இப்படி செய்கிறேன்னு ஏதாவது செஞ்சுக்கிட்டு நின்ன அப்புறம் பெரும் பாதிப்பை நம்ம தான் பார்க்கணும் பார்த்துக்கோ. சரி அதெல்லாம் விடு, ஏன் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுடி. என்ன சொல்றது என்ன சொல்றதுன்னு தெரியாம தானே நான் முழிச்சுக்கிட்டு நிக்கிறேன். அரே, உனக்காண்டி தான் என் வாழ்க்கையே போனாலும் பரவாயில்லன்னு இங்க வந்து நான் உட்காந்து கிடக்கேன். என்ன பண்றதுன்னு என்னாலே ஒன்றும் செய்யல முடியல. அண்ணங்கிட்ட இதை பத்தி பேசினா அண்ணன் என் மேல இருக்கிற கோவத்துக்கு என்னை அடிச்சே கொன்னாலும் கொன்னுடும். ஊர் உலகத்துல உனக்கு ஐயோ பையன், உனக்கு பாய் ஃப்ரெண்டே கிடைக்கலையா? சொல்லு சொல்லு, உனக்கு கிடைக்கவே இல்லையா? காளியம்மாவோட குழந்தை உனக்கு கிடைச்சானே? சின்ன வயசுல இருந்து எனக்கு அவங்கள தெரியும். ஆமா, அதுக்கு தான் இப்ப ஏமாத்திக்கிட்டு ஓடுனானே. இந்த ஊர் தானே, எங்க போயிடுவான், என்ன நடக்குதுன்னு பாக்க இரு. அவனை நாளைக்கு மாப்பிள்ளை பக்கம் வராங்களா நாளைக்கு வராங்களா தெரியல. ஆமா, அதெல்லாம் தெரிஞ்சுக்காம லவ் பண்றான். லவ் வீணா பண்ண லவ்வால எத்தனை பேரோட வாழ்க்கை வீணா போகுது பாரு. நீ எல்லாம் ஆனா இப்படியெல்லாம் இருப்பான்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலடி. சரி சரி, முதல்ல மைனியா ஊருக்கு அனுப்புற வழியை பார்க்கும். மைனி ஊர்ல இல்லைனா தான் நம்மளால எதுவா இருந்தாலும் சுதந்திரமா செய்ய முடியும். மைனியும் அவளோட கூட்டுக்காரிகளும் இருந்தாலுவ காரியத்தையே கெடுத்துருவள பாத்துக்க. ஏதாச்சும் பண்ணு தங்கம், உன்னை தாண்டி நம்பி இருக்கேன். ஆமா, லவ் பண்ணும்போது என்கிட்ட கேட்டுட்டா பண்ண, இப்ப வந்து சொல்றேன் என்னைய நம்பி இருக்கேன்னு. என் வாழ்க்கையே எங்க அந்தரத்துல தொங்குது. என் புருஷனே என்னைய வேணாம்னு விட்டுட்டு ஓடுறான். இதுல நான் உன் வாழ்க்கையை காப்பாத்த போறேன். என்னத்த சொல்றது என் நிலைமைய? கடவுளே கடவுளே.
பாவி படுபாவி, ஏண்டி எல்லாரும் சேர்ந்து என்னைய சோத்துல வச வச்சு கொல்லுவான திட்டம் போடுறிய? இருங்கடி இருங்கடி, உங்களுக்கு என்ன செய்யறேன்னு பாருங்கடி. உங்க 3 பேரையும் இன்னைக்கு துண்டு துணி இல்லாம இந்த ஊரை விட்டு ஓட விடல. என் பேரு கொந்தமா கிடையாதுடி. மாமியால கொல்றதுக்கு திட்டம் போடுறீங்களா? திட்டம் போடுவியடி போடுவிய. இந்த மாமியாக்காரி யாருன்னு உங்களுக்கு இன்னைக்கு நான் காமிக்கிறேன்டி. மாமா வந்துட்டான். இந்த அநியாயத்தை நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? இதை நான் யாருக்கிட்டன்னு சொல்லுவேன்? ஐயோ ஆண்டவா, எனக்கு ஒரு இப்படி நிலைமையா? இதுக்கு நீ என்னைய கூட்டுக்கிட்டு போயிடலாமே. ஐயா கடவுளே, ஒரு 50 ரூபா இருந்தா போதும், இன்றைய மருந்து வாங்கி குடிச்சிட்டு நான் பாட்டுக்கு போய் சேர்ந்துருவேனே சேர்ந்துருவேனே.
அம்மா ஏம்மா என்ன வாசல்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்க?
நான் வாக்கப்பட்டு வந்தேனே வாக்கப்பட்டு வந்தேனே, யா வாசமுள்ள ரோசாவே, யா வாசமுள்ள ரோசாவே, நான் பெத்த ராசாவே, நான் பெத்த ராசாவே. எனக்குன்னு யார் இருக்கா? இந்த கொடுமையை நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? இப்படி ஒரு அநியாயம் எந்த வீட்லயும் நடக்குமா? இப்படி ஒரு அநியாயம் எங்கேயும் நடந்து நான் பார்க்கலையே பார்க்கலையே.
அம்மா என்ன ஆச்சுமா இப்ப என்ன ஆச்சு கேக்குறோம்ல சொல்லுங்க.
நான் என்னன்னு சொல்லுவேன், நான் என்னன்னு சொல்லுவேன்? நான் சொன்னா மட்டும் என்ன நீ கேட்கவா போற? நான் சொல்லு என்ன ஆக போகுது? இல்லை ராசா, உன் ஆத்தாளுக்கு பாடை கட்டி சீக்கிரம் எனக்கு பாலை ஊற்றி பரலோகத்துக்கு அனுப்புடா. உன்னை பெத்த பாவத்துக்கு எனக்கு ஆண்டவ கொடுத்த தண்டனையா நினைச்சுக்கிட்டு நான் சந்தோஷமா சாவுறையா. நான் இருக்கிறது யாருக்கு பிடிக்கலையா? பிடிக்கல.
அம்மா என்னம்மா யார் இப்ப என்ன சொன்னா?
யார் என்ன சொல்லணும், யார் என்ன சொல்லணும்? இல்லை, ஆம்பளை பிள்ளைய பெத்து அதுக்கு கல்யாணம் காட்சி பண்ணு, மருமவான்னு ஒருத்திய வீட்டுக்கு என்னத்துக்கு கூப்பிட்டுக்கிட்டு வாரோம். இந்தா மாமனா மாமியாளுக்கு தாயா இருந்து, இந்த பிள்ளையா இருந்து அவிகளுக்கு நல்லது கெட்டது பார்த்து அவிகளுக்கு ஒன்று செய்யறதுக்கு தானே.
ஏம்மா சுத்தி வளைக்காம நேரடியா சொல்லு, எதுக்கு இப்ப இந்த கதையெல்லாம்?
பாத்தியா பாத்தியா, பொண்டாட்டி கதனை தெரிஞ்சுக்கிட்டு எப்படி எட்டு தள்ளி போற பத்தியடா. உங்ககிட்ட சொல்லி என்ன ஆக போகுது? உங்ககிட்ட சொல்லி என்னடா ஆக போகுது? போடா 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 போடா. உன் பொண்டாட்டி பாயசம் வைக்கிறா, அதை எடுத்துக்கிட்டு வந்து ஆத்தாளுக்கு கொடு.
ஏம்மா இவ்வளவு நேரம் அழுதுட்டு அவ பாயசம் செய்யறா, அதை எடுத்துட்டு வந்து குடுன்னு சொல்ற. அவ பாயசம் உனக்கு தரமாட்டேன்னு சொன்னாலா? உனக்கு பிபி சுகர் எல்லாம் எகிரிக்கிட்டு இருக்கு, அதனால அவ பாயசம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிருப்பா. அதுக்கு அப்படியே ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்னம்மா சின்ன பிள்ளை கணக்கா? பாயசம் தானே, சரி ஆசைக்கு ஒரு நாள் எடுத்துட்டு வந்து தார, கண்ணு தொடச்சுக்க.
அட படுபாவி பித்துக்குளி பையில, நான் பெத்தவன் இப்படியா அடிமுட்டாளா இருப்பான்? ஏய், அவன் என்னடா எனக்கு பாயசம் தரமாட்டேன்னு சொல்றது? அவன் என்ன சொல்றது? அது நல்ல பாயசமா இருந்தா நானே இல்ல எடுத்து குடிப்பேன். அவ செய்யறது மருந்து கலந்த பாயசம்டா.
என்னம்மா உளற? உனக்கு ஏதோ மூளை குளறு இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க தலையில அடிபட்டுச்சா?
என்னடா சொன்ன? தலையில அடிபட்டுடுச்சா? நான் என்ன பைத்தியமனா?
ஆமா இப்ப பைத்தியம் மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்க.
ஏலே, இந்தா உன் பொண்டாட்டி அவ கூட அவந்த கூட்டாளி ஒரு கலவல 2 பேரு, அவ்வளோ 3 பேரும் நம்ம வீட்டு நடு முத்தத்துல உட்காந்துக்கிட்டு கூடி கூடி என்னைய கொல்றதுக்கு திட்டம் போடுறாளுவடா.
என்னம்மா சொல்ற? சும்மா ஏதாவது பேசிட்டு நிக்காத.
ஏலே, நான் என்ன மடைச்சிருக்கேடா? அவ்வளோ பேசுனதை என் காதால வாங்கினேன்டா. செத்து போனவன் அப்ப மேல சத்தியம்டா.
அப்பந்தான் ஏற்கனவே செத்துட்டாரு, அவர் மேல சத்தியம் பண்ணி என்ன ஆக போகுது?
நான் வேணா கோயில வந்து சூடத்தை கொடுத்ததா? நீ என் மூத்த பிள்ளை, உன் மேல சத்தியம் பண்ண மாட்டேன். நான் வேணா தங்கத்துக்கு மேல சத்தியம் பண்ணிட்டா?
இல்ல ஒண்ணும் வேணாம். ஏம்மா அவிய வேற ஏதாவது பேசிருப்பாமா?
இல்லடா, என் காதால கேட்டதே இதுதான் பேசுறாளவ. அது வந்து சின்ன பொண்ணு இருக்கவரு, அவதான் முழு ஐடியாவும் கொடுத்தா. உன் மாமியால தான் குடும்பத்துல எல்லா பிரச்சனையும் வருது, உன் மாமியால தான் எல்லாத்துக்கும் காரணம். இந்த கிழவி நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு ஊருக்கு உபதேசம் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு உன் வீட்டுல அவ்வளவு பிரச்சனையும் வாங்கி வைக்குது. உன் மாமி அமைதியா இருந்ததுன்னா அன்னைக்கு உன் தங்கத்து வீட்டுக்காரரு இப்படி எல்லாம் பேசிட்டு போக மாட்டாருன்னு என்னென்னவோ ஏத்தி விட்டு கடைசியா ஒண்ணு சொன்னா பாரு, என் இருதயமே வெடிச்சிடுச்சுடா, வெடிச்சிடுச்சுடா, வெடிச்சிடுச்சு.
என்னம்மா சொன்னாவ?
நான் என்ன கதையாட சொல்றேன்?
ஐயோ என்ன சொன்னாவன்னு கேட்டேன்.
பெத்த பிள்ளை என் ஆத்த மேல பாசம் இருந்தா முத வார்த்தைக்கே இந்நேரம் எழுந்து போய் வீச்சரவளை எடுத்து அந்த 3 சிறுக்கியும் கண்டு தினமா வெட்டி இருக்க மாட்டேன். உனக்கு கொஞ்சம் கூட என் மேல பாசம் இல்ல, கொஞ்சம் கூட என் மேல பாசமே இல்ல.
எம்மா ஐயோ ஏமா இப்படி எல்லாம் பண்ற, என்னன்னு சொல்லி தொலைம.
இப்ப இவ்வளவு நேரம் பேசுனது உனக்கு புரியலையா? விடிய விடிய கதை கட்டி சீதைக்கிறாம சித்தப்பனா. இல்லை, உன் பொண்டாட்டிக்கிட்ட அவ்வளோ 2 பேரும் உன் மாமியாருக்கு பாயசத்தை பாயசனம் என்னமோ அதை கலந்து கொடுத்து கொன்னுடுன்னு சொல்றாளுவ. அது ஒரு வாட்டிக்கு 3 வாட்டியா?
நிஜமா அப்படி சொன்னாவ?
ஏ சத்தியம் பண்ற?
அவி அவளை கேட்கட்டுமா?
கேளுடா, போய் கேளு. நான் என்ன வேணான்னு சொல்றேன், போய் கேளு. இந்த மாதிரி அப்பப்ப நீ அவளை கேட்டதா அவ அடங்கி இருப்பா. இனிமே அதிகமா அவளை கூட சேரக்கூடாது, என் ஆத்தாவெல்லாம் மரியாதை இல்லாத பேசக்கூடாது. அப்படியெல்லாம் பேசினா இதெல்லாம் உனக்கு நல்லது கிடையாது, நல்ல குடும்பம் பண்ண மாட்டேன், உங்க அம்மா வீட்டுக்கு ஓடிடுவேன்னு கொஞ்சம் மிரட்டி வை. என்ன புரியுதா? வந்துட்டா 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 பாரு, வந்துட்டா பாரு. எங்க இருந்து தான் எல்லாத்தையும் ஒட்டு கேட்பால தெரியல. இந்நேரம் நம்ம பேசுனது எல்லாத்தையும் ஒட்டு கேட்டிருப்பா. என்னங்க என்ன செய்றிய? ஏன் இவிய வெளியே உட்காந்துருக்காவ? நீங்க என்னமோ மண்டி போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கீங்களா? என்ன மடிப்பு செய்தும் கேக்குறீங்களா உங்க அம்மா கிட்ட?
அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா உட்காந்து பேசுனேன்.
அட அறிவு கட்ட முட்டா பையில, பொண்டாட்டிய பார்த்ததும் பொட்டி பம்ப மயங்கிட்டான். இலை
என்னம்மா என்ன பண்ணணும்? சும்மா பேசாம எழுந்து உள்ள போவியா? உட்காந்துக்கிட்டு கதை கட்டிக்கிட்டு இருக்க கதை.
ஓ அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? சரிடா சரி. என் பெத்து வளர்த்த ஆத்தாவே மறந்துட்டு அவளுக்காண்டி என்னைய உதறி தள்ளுறல. இல்லை என்கிட்ட இருந்து பால் தானடா குடிச்ச. இல்லை நான் உன்னைய பெத்த ஆத்தா தானடா. இல்ல உனக்கு மண்டையில அடிபட்டு என்னைய மறந்துட்டியா? மொத்தமா மறக்க வச்சுட்டாளா? ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது.
எம்மா எழுந்து உள்ள போறியா இல்லையா? இப்ப எழுந்து உள்ள போல நிஜமாலுமே நான் பாயத்துல ஏதாவது கலக்க சொல்லிவிடும் பாத்துக்க.
ஆத்தே, நான் பெத்த மவனாடா நீ, கொலகர பாவி. என்னாச்சு உங்க அம்மாவுக்கு? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்னமோ நீ சின்ன பொண்ணு வசந்தி எல்லாம் சேர்ந்துக்கிட்டு பாயத்துல பாயசம் கலந்து என் அம்மாவை கொண்டுடணும்னு சொன்னீங்களே, இதுக்குதான் ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டு போகுது. இப்படி எல்லாமா பேசுவாவ?
ஆமா சொன்னா அதுக்கு இப்ப என்ன? உங்க அம்மா அடிக்கிற கூத்துக்கு அவையில இது மட்டும் இல்ல, என்ன வேணா செய்யலாம்.
இந்த என்ன இதெல்லாம் பேச்சு? என் அம்மாவை எனக்கு பிடிக்காதுதான், இருந்தாலும் அவியலுக்கு ஒண்ணுன்னு நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கோ. ஆயிரமே இருந்தாலும் அவிய என் அம்மா கொஞ்சம் அவிய கிட்ட அளவோட நடந்துக்கோ. இனிமே என் அம்மா கிட்ட அப்படி இப்படின்னு பேசுறத வச்சுக்கிட்டா நல்லா இருக்காது.
என்னப்பா எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறிய? என்ன பண்ணிட்ட?
என்ன ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுற? இனிமே என் அம்மா கிட்ட நடந்துக்கும் போது பார்த்து நடந்துக்கோ.
நீங்க பேசுறதா எனக்கு புதுசா இருக்கு.
நீ வர வர அவிய கூட சேர்ந்துக்கிட்டு ரொம்ப ஓவரா போற. உன்னை கொஞ்சம் கண்டிச்சு வச்சாதான் நீ சரிப்பட்டு வருவ. இருக்கட்டும் இருக்கட்டும், இனி உன்னை எப்படி என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
என்ன ஆச்சு உங்களுக்கு? சும்மா இருந்து என்கிட்ட என்னத்துக்கு எகிரிட்டு வரிய? அவ்வளோ என்ன பண்ணாலுவ? அவ்வளோ ஏன் கேக்குறிய? எதுவா இருந்தாலும் என்னைய கேட்க வேண்டியதானே? அவ்வளோன்னா எனக்கு சொல்லியா கொடுக்குறாளுவ?
இப்போ உங்க நடவடிக்கை எல்லாம் அப்படியே தான் இருக்கு.
இன்னும் பேசுங்க,
உங்ககிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லை.
எல்லாம் ரொம்ப மோசம். இந்தாருங்க ஆத்தி, ஆத்தால கண்டு இவ்வளவு வீரப்ப ஆத்தா முக்கியமா நான் முக்கியமான இன்னும் சீக்கிரத்துல முடிவு பண்ண வைக்கிறேன் உங்களை.